வணக்கம் நண்பர்களே. தற்போது அரசியல் சூடு டெல்லி தேர்தல் முடிந்து, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்து அடுத்த கட்ட இடத்திற்கு நகர்ந்துள்ளது. அதாவது பாஜகவில் அடுத்த தலைவர் யார், அதுவும் தமிழக பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்பதுதான் இப்போது அரசியலில் அரங்கில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழக பாஜகவை பொறுத்தவரை annamalai வந்த பின்பு கட்சியில் ஒரு பலம் ஏற்பட்டிருக்கிறதா என்றால் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஏகோபித்த முடிவுடன் சொல்லுகிறார்கள் தமிழக பாஜகவினர். அதாவது கட்சியை தனித்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார் annamalai. அந்த அடிப்படையில் தான் போன தடவை தனித்து போட்டியிட்டாலும் கூட 12 இடங்களில் இரண்டாவது இடத்தை தக்க வச்சு மூன்றாவது இடத்துக்கு அதிமுகவை தள்ளியிருக்காரு. அந்த அடிப்படையில் பார்த்தா 2026 தேர்தல் தான் அவருடைய இலக்கு அப்படின்னு 2024 பார்லிமெண்ட் தேர்தல் அப்பவே பொதுவாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ 2026 தேர்தலும் இன்னும் ஒரு வருஷத்தில் வரப்போகுது. அதற்கு முன்னோட்டமாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வேறு நடந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் அடுத்த பாஜக தலைவர் யார் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக திமுக இல்லாத ஒரு மாற்று அணி, மாற்று முதல்வர், தமிழ்நாட்டில் புதிய ஒரு முதல்வர் வரணும், அந்த பிரச்சார வலுவாக இருக்கணும். அந்த வலுவை ஏற்படுத்தக்கூடிய சக்தியாக இன்றைக்கி பாஜக வளர்ந்துருக்கு. அந்த அடிப்படையில் annamalai தான் மறுபடியும் பாஜக தலைவர் ஆகணும் அப்படிங்கிறதான் பாஜகவில் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்துடைய விருப்பமாக இருக்குது. நவம்பர் மாதம் ஜனவரிக்குள்ளே தமிழக பாஜக தலைவர் தேர்ந்தெடுத்துடணும்னு சொல்லி அந்த கட்சியில் நிர்வாகிகள் எல்லாமே முடிவு பண்ணி தேர்தல் தொடர்ந்து கீழ்மட்டத்திலிருந்து தேர்தல் நடந்துட்டு வந்தது. இருந்தாலும் இப்போ ஜனவரி கடந்து பிப்ரவரியும் வந்துருச்சு. பெரும்பாலான மாநிலங்களில் பாஜக தலைவர் தான் அந்தந்த மாநிலத்துக்கு பாஜக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்க. இனி தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறதும் தமிழக பாஜக தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறதும் தான் பாக்கி. இந்த சூழ்நிலையில் ஏன் தமிழக பாஜக தலைவர் தேர்ந்தெடுக்காமல் இன்னும் இருக்காங்க அப்படின்னு பாஜக வட்டாரத்தில் விசாரிக்கும் போது தேசிய தலைவரை தேர்ந்தெடுத்துட்டு தமிழக பாஜக தலைவரை நியமிச்சுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நகர்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா, தமிழகத்தை பொறுத்தளவு திமுக இன்னும் வளர்ச்சி குறையாத கூட்டணி பலத்தோட ஒரு தார்மீகமாக முன்னாடி நிற்கிற கட்சியாக இருக்குது. ஆட்சியில் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் இல்லை, மக்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலமையில் ரொம்ப பின்தங்கி இருந்தால் கூட கூட்டணி பலத்தில் இருக்கிறதுனால திரும்பவும் எதிரணிக வந்து உடஞ்சி தேர்தலில் நின்றுச்சுன்னா இயல்பாக வந்து திமுக வென்றுவிடும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க பாஜக மேலிட தலைவர்கள். அப்படி தயாராக இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டால் சரி வருமா சரி வராதா அப்படிங்கிறதான் டெல்லியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனையை. 2026 தேர்தலில் திரும்ப இதே மாதிரியான கூட்டணி பாஜக தனித்து போட்டியிட்டதுன்னா, admk தனித்து போட்டியிட்டா, admk இருக்கிறவங்களும் ops dinakaran மாதிரியான ஆட்களும் தனியாக போட்டி போட்டாங்கன்னா எதிர் ஓட்டுகளெல்லாம் சேதறி, அதாவது வலதுசாரி ஓட்டுகளெல்லாம் சேதறி இடதுசாரி ஓட்டுகள் அப்படியே ஒருமித்த இடத்துல விழுந்து 2026 தேர்தலையும் திமுக ஆட்சி வந்துடும். அப்படி வந்ததுன்னா மறுபடியும் டெல்லி சர்க்காருக்கு பெரிய தலைவலியாக திமுக விளங்கும். அதனால் அடுத்த தடவை பாஜகவுடைய ஆட்சியோ கூட்டணி சேர்ந்த ஆட்சியோ நடக்கணும் அப்படின்னு டெல்லி தலைவர்கள் விரும்புகிறாங்க. அதுக்கு பெரிய இடையூறாக பாஜக தலைவரான அண்ணாமலை விளங்குறாரு. அதனால தான் பாஜக தலைவரை மாற்றுங்கன்னு சொல்லி தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அங்கே வலியுறுத்திட்டு வர்றதா தெரியுது. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் 2-3 காரணங்கள் முக்கியமானது. ஒன்று, அதிமுக கூட கூட்டும் இல்லை ஒட்டும் இல்லை உறவும் இல்லைங்கிறதுல தெளிவாக இருக்கார் அண்ணாமலை. அதே மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுடன் எக்காரணம் கொண்டு கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டார். அப்போது பாஜகவோட ஏன் கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கிறாருன்னா, ஆதி முதல்ல அந்த பிரச்சனை இவங்களுக்குள்ள கூட்டணி விரிசல் ஏற்பட்டதுக்கு காரணமே அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது, அவங்க எங்களுடைய கட்சி தலைவர்களையெல்லாம் அவர் அண்ணாமலை வந்து விமர்சிச்சிருக்காரு, அதனால் அவரை கட்சியிலிருந்து தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கி வேறொருத்தரை வச்சா தான் நாங்கள் வந்து அந்த கூட்டணி நீடிப்போம்னு ஏற்கனவே edappady palanisamy மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களும் அறிவிச்சிட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. ஆனால் ஓபிஎஸும் தினகரன் மாதிரியானவங்க இன்னும் வந்து பாஜகவோட ஒட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன காரணத்துக்காக ஒட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாகவே அரசியல் நோக்கர்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில பார்த்தா பாஜகவில் வளர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்கு. முக்கியமாக 12 தொகுதிகளில் போன தடவை இரண்டாம் இடத்துக்கு வந்து அதிமுக மூன்றாவது இடத்தை தள்ளுனதில் அந்த வெற்றியில் பெரிய பங்கு பாஜக தலைவரான அண்ணாமலைக்கு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் இருந்திருக்காங்க, இலா கணேசன் இருந்திருக்காரு, பொன் ராதாகிருஷ்ணன் இருந்திருக்காங்க, சிபி ராதாகிருஷ்ணன் இருந்திருக்காங்க. இவ்வளவு பேர் தலைவராக இருந்த காலத்துல எல்லாம் வளராத கட்சி பாஜக இன்னைக்கு வளர்ந்துருக்கு. முக்கியமாக இளைஞர்கள் பட்டாளத்தை பூரா இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இப்போ அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிற நிலைமைக்கு பாஜகவில் இருந்த இளைஞர்கள் பட்டாளம் பட்டாளமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இளைஞர்களை தக்க வச்சு நாம் ஒரு வலுவான கட்சியாக தமிழ்நாட்டில் கால் ஊனணும்னா அண்ணாமலை தலைமை தேவை. அண்ணாமலை தான் 2026 தேர்தலில் முதல்வர் வேட்பாளராகவும் அறிவிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாகவும் தெளிவாகவும் பாஜகவில் இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம், அதுவும் புதிய வருகையில் இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் விரும்புது. அவங்க சீமான் மாதிரியான, விஜய் மாதிரியான அல்லது வேறு பல கட்சிகளை சேர்த்துக்கிட்டு மூன்றாவது அணியாக நின்று அதில் முதல்வர் வேட்பாளராக இவரை நிறுத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. விஜய் கட்சி அதுக்கு இணங்காது அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் சீமான் கட்சிக்கு இப்போவே அவருக்கு பி அணிங்கிற பேர், bjpக்கு பி அணிங்கிற பேர் எல்லாருமே சூட்டிட்டாங்க. பத்தாவதுக்கு அவர் திராவிட எதிர்ப்பு, பெரியாரிய எதிர்ப்பு இதெல்லாம் பட்டவர்த்தமாக வந்த பிறகு இதுவரைக்கும் அவர் தனித்து போட்டியிட்டு வந்திருந்தாலும் இந்த தேர்தலில் பாஜகவுடன் கண்டிப்பாக கூட்டு சேருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவங்க தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழலில் ஏன் அண்ணாமலையே இருக்கணும், அவங்க இல்லைன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து அதிமுக கூடவே கூட்டணி போட்டு நம்ம திமுகவை எதிர்த்து பெரிய பெரும்பான்மை சீட்டுகளை பிடிச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம், அப்போது நம்ம வந்து நம்மளுக்கு சொல்படி கேட்கக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் தலைவர்களே அங்கே வலியுறுத்துகிறாங்க. அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ்லேயே இருக்கிற இன்னொரு பிரிவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, annamalai வந்த பிறகு தான் கட்சி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, அந்த வளர்ச்சி இன்னும் வளரணும்னா நம்ம வந்து அண்ணாமலையே நீடிக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டு வர்றாங்க. ஆர்எஸ்எஸை பொறுத்தளவு பெரும்பான்மையானவங்க அவங்க சொல்லக்கூடிய விஷயம்னா அண்ணாமலையே நீடிக்கணும் தான். ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் அண்ணாமலையை வெளியேற்றணும் அப்படிங்கிற தெளிவாக இருந்து டெல்லியில் காய் நகர்த்திட்டு இருக்கா சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் தமிழிசை சவுந்தரராஜன் 2 தடவை தலைவராக இருந்து முடிஞ்சாச்சு. சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ கவர்னராக இருக்கார். அதுக்கு அடுத்தது பொன் ராதாகிருஷ்ணன் 2 தடவைக்கு மேலே தலைவராக இருந்துட்டார். இப்போ இருக்கக்கூடியது அட் ப்ரெசன்டில் 2 பேர் தான், நயினார் நாகேந்திரன் தலைவராகலாம் அல்லது வானதி சீனிவாசன் தலைவராகலாம். இவங்க 2 பேர்த்தில் யார் ஒருத்தரை போடுங்க அப்படிங்கிறது தான் பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய அஜெண்டாவாக இருக்குது. அப்போ annamalai ஓரங்கட்டப்பட்டால் இவங்க முன்னுக்கு வந்தாங்கன்னா பாஜகவுடைய வளர்ச்சி என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு நம்மளுக்கு அது தேவையில்லை, சீட்டு தான் முக்கியம். அது 2026 தேர்தலில் பாஜக கூட்டணி அமைச்சிருக்கிற அணி வந்து நம்மளுக்கு வந்து ஆட்சியை பிடிக்கிற அணியாக அமையணும் அப்படிங்கிறதான் ரொம்ப இந்த நேரத்தில் பாஜகவில் இருக்கக்கூடிய IT wing, அந்த ஐடி விங்குங்கிறத முழுக்க இளைஞர்கள் பட்டால் இருக்கக்கூடிய விங்கு, அந்த விங்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க அண்ணாமலையை வந்து புறக்கணிச்சா நாங்களே இதில் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற கோஷமும் அவங்களுக்குள்ளே ஒழிச்சிட்ருக்கு. அதனால இந்த நெருக்கடியான நேரத்தில் நம்ம annamalai மாற்றணுமா அப்படின்னு தலைமை கருதுறதாகவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம்தான் நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இருக்குது. அந்த தேர்தல் வரைக்குமாவது நம்ம வந்து ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்காமல் அண்ணாமலையவே நீட்டிக்க வைப்போமா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்குது. அப்போ அந்த யோசனை வந்ததுன்னா எத்தனை சீட்டு நீங்கள் பிடிப்பீங்க அப்படின்னு கேட்டால் annamalai என்ன பதில் சொல்லுவார்? சரி, கூட்டணி அமைச்சிட்டா மட்டும் கூட்டணியில் என்ன கிடச்சிரும் நம்மளுக்கு? இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தா இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை முன் வச்சு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, திருமாவளவன் கட்சி எல்லாமே கூட்டணி விட்டு வெளியேற அளவுக்கு அங்கே உள்ள போராட்டம் பண்ணிட்டு வர்றாங்க, கூட்டணிக்குள்ளேயே போராட்டம் பண்ணிட்டு வர்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருமாவளவன் வந்து தனக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய மந்திரி பதவி வேணுங்கிறது கேட்டிருக்காங்க. அநேகமாக காங்கிரஸ்லேயும் அதை ஒழிக்கலாம், நீ வந்து கம்யூனிஸ்டுகளையும் ஒழிக்கலாம். இப்படியான ஒரு சூழலில் எப்படி அதை எதிர்கொள்ள போகிறாரு திமுக தலைவரான ஸ்டாலின் அப்படிங்கிறத விட அவங்க ஒட்டுமொத்தமாக பாஜக அல்லாத அதிமுகவாக இருந்தால் இந்த அணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் பாஜக தனிச்சு நிற்கிறதா, திமுகவோட போகிறதா? திமுக கூட கூட்டணி சேர்ந்தது நம்மளுக்கு புதுசு இல்லை. ஆனால் என்ன பண்ணாலும் டெல்லியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி காங்கிரஸிலிருந்து திமுகவை இந்தியா கூட்டணியிலிருந்து விலகிறதுக்கு விடமாட்டார். ஏன்னா தமிழ்நாடு அளவில் காங்கிரஸ் பெரிய வலிமையாக இருக்கான்னா கிடையவே கிடையாது. திமுக தான் வலிமையானது. திமுக சொல்படி கேட்டு இருங்கன்னு சொல்லி காங்கிரஸை ஒரே அடக்க அடக்கிடுவாருங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் அதோடு இருக்கும்போது மற்ற கட்சிகள் அங்கிருந்து போய் அதிமுகவோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா கூட்டணியோடன்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்படி அவங்க போனாலும் பாஜகவா இதுவா அப்படின்னு கேட்கும்போது பாஜக தான் அப்படிங்கிற அளவில் நின்றுவாங்க. பாஜக நின்னா அப்படியே அதிமுகவில் எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க? ஒரு 20 சீட்டு, 15 சீட்டு, 10 சீட்டு கொடுத்து நிறுத்திடுவாங்க. அதில் ஒரு 5 சீட்டு 6 சீட்டு வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த 6 சீட்டு 7 சீட்டு நம்ம ஜெயிச்சு அந்த கூட்டணியில் இருக்கிறத விட, இல்லது அவங்ககிட்ட இருந்து ஒரு 20 சீட்டை வாங்கிட்டு நிற்கிறத விட நம்ம தனிச்சு நின்னாவே அந்த அளவுக்கு நம்ம வாங்கிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால தான் அண்ணாமலையே இருக்கணுங்கிறாங்க. அண்ணாமலை இருந்தாருன்னா கட்சி இன்னும் அடுத்தது ஒரு 10% ஓட்டுகளை கூட்டும், ஓட்டுகளை கூட்டுறதோட கட்சி வளரும் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணாமலை இருக்கணும்னு அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த உட்கட்சி போர் மேலே எந்திரிச்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் தமிழிசை சவுந்தரராஜன் ஏன் கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலுக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிறது புரியாத புதிராக இருக்குது. ஒருவேளை மூணாவது தடவை கூட அவங்க வந்து தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாடு பாஜக தலைவர் ஆயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இப்போ இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அதுக்கான கட்சி விதிமுறைகளை தளர்த்திட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு கூட பேசிக்கிறாங்க. அதே நேரத்தில் வானதியா நைனா நாகேந்திரனா அப்படின்னு ஒரு கேள்வி பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இவங்க 2 பேரும் பாஜக தலைவர் ஆகிறதுக்கான அனைத்து முசுதீபுகளும் செய்கிறாங்க. அவங்க பின்னாடி இருக்கக்கூடியவங்க தான் பாஜகவில் அண்ணாமலை தலைவராக நீடிக்கக்கூடாது அப்படிங்கிற குரலை வச்சுட்ருக்காங்க. இந்த நேரத்தில் அண்ணாமலையை நம்ம இன்னும் கீழ் பொசிஷன் கொண்டு போக வேண்டாம். அது வந்து அவருக்கு வந்து இன்னும் பெரிய அளவில் தேசிய தலைமையில் ஒரு பொறுப்போ அல்லது முக்கியமாக தமிழ் மத்திய அமைச்சராக அவர் ஆக்கிட்டோம்னா இன்னும் வலிமையாக அவர் இருப்பார். அந்த வலிமை வந்து தமிழ்நாட்டு பட்டி தொங்கிய தொட்டி எங்கே எதிரொலிக்கு. அடுத்தது வந்து தேர்தல் வரும்போது அவர் அமைச்சராக பிரச்சாரத்துக்கு வரும்போது அதோட வலிமை அதிகமாக இருக்குன்னு டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை கருதுறதா சொல்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டில் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை நீடிப்பாரா அல்லது மத்திய அமைச்சர் ஆயிடுவாரா? வேறொரு பாஜக தலைவர் தமிழ்நாட்டுக்கு வருவாரா? அப்போ பாஜக தலைவராக புதுசாக வரக்கூடியவருக்கும் மத்திய அமைச்சராக இனி ஆனார்னா அண்ணாமலைக்கும் ஆன இணக்கம் எந்த அளவுக்கு வருங்காலத்தில் பாஜக, அதாவது 2026 தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜகவில் அந்தந்த மாநில தலைவர் கை தான் ஓங்கி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னொரு முருகனா அண்ணாமலை ஆயிடுவாரா அப்படிங்கிற கேள்வி நிறையா இருக்குது. இந்த மாதிரியான நிறைய குழப்பங்களோட தான் இப்போ தமிழக பாஜக தலைமை பொறுப்புக்கு வர்றது யார் அப்படிங்கிறதுல அண்ணாமலையோட பேர் இப்படியெல்லாம் உருண்டுட்டுருக்கு. இது அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு அரசியல் காணொலியோட மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.